வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னாங்க, உர மேலாண்மை, அதை நாம் எப்படி கலந்து வைக்க போகிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு டீட்டெயிலாக பார்ப்போம். அதன் மூலமாக நமக்கு என்ன மாதிரி லாபம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இப்போ நம்ம போட்டு இந்த உரம் நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த ஃபேக்டம்பாஸு, ஆல் சிக்ஸ்டீனு, பொட்டாஷு, டிஏபி இந்த மாதிரி உரம் வாங்கிட்டு வந்துங்க. நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, எல்லா உரத்தையும் வந்து நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ பரப்பளவில் வைக்க போகிறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிட்டோம்னா அதுக்கு உண்டான உரத்தை வந்து எல்லாம் போட்டு கலந்து, ஏன்னா அந்த உரத்தை கலந்து நீங்கள் வந்து அடுத்த நாள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணும்போது என்ன வரும்னா, உதாரணம் வந்து நீங்கள் கூட வந்து யூரியா சேர்க்குறீங்க அப்படின்னா அது வந்து நீர் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து வாட்டர் சலபிள் உரம் அது. அதேமாதிரி சிஎம்எஸ் வந்து வாட்டர் சலபிள், அது வந்து டக்குன்னு என்ன பண்ணுன்னா நீர் விட்டுரும். நீர் விடும்போது கெட்டியாயிடும். அடுத்த நாள் வைக்கும்போது பார்த்திங்கன்னா உரம் வந்து கெட்டி கெட்டியாக இருக்கும். நம்மளால் எடுத்து வந்து கிரானுல்ஸ் டைப்பில் வைக்க முடியாது. அதனால் வந்து ஒரு நம்ம அன்றைக்கி அப்போது அந்த சமயத்தில் எவ்வளோ நம்மளால் வைக்க முடியுமோ அந்த உரத்தை மட்டும் கலந்துங்க. நாங்கள் அப்படி தான் பண்ணுறோம். நீங்கள் இப்போ ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் வந்து உரத்தை வந்து நாங்கள் வச்சோம். இன்றைக்கி தான் வச்சோம் உரத்தை. ஸோ இதெல்லாம் வந்து பாருங்கள், உரம் இல்லாமலே இந்த அளவுக்கு பூ வளர்ந்து வந்திருக்கு. இதுக்கப்புறம் கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். உரம் வச்சதுக்கப்புறம் த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் நமக்கு வந்து ஒரு நெட் ரிசல்ட் எப்படி இருக்குன்றதுக்கு அதுவும் நான் காட்டுறேன் பாருங்கள். பூ வந்து இப்போ அறுவடை இப்போ இப்போ அறுவடை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ரேட்டு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக இருக்குது. இரநூறு இரநூத்தி ஐம்பது அப்படி தான் இருக்குது ரேட்டு. பட் இதுவுமே கொஞ்சம் ரேட்டு கூடிடும். காரணம் கேட்டிங்கன்னா மழை வந்ததுனால நிறைய இடத்துல பூ வராது. குறிப்பாக நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து ஒரு பத்து நாள் மழை வந்தது, அப்புறம் வெயில் அடிக்குது. இப்போல்லாம் வெயிலாக தான் இருக்குது. இதே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிருஷ்ணகிரி, ஓசூர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பகுதிகள், விருதுநகர், அப்புறம் ராமநாதபுரம், நீலகிரி, ஊட்டி, இந்த மாதிரி சைடில் வந்து பார்த்திங்கன்னா தொடர் மழையாக தான் இருக்குது. ஸோ தொடர் மழையும் கூட மல்லி வந்து நமக்கு வந்து ப்ரொடக்ஷன் கொண்டு வராது. ஏன்னா இதுக்கு மல்லியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹாட் வேணும். அதாவது எப்படி வேணும்னா மழை இருக்கலாம், ஆனால் தொடர் மழையாக இருக்கக்கூடாது. அது இருந்ததுன்னா நமக்கு அறுவடை வந்து நம்ம பாதிப்பு ஏற்படும். ஸோ இதே மாதிரி தான் நம்ம எல்லாமே பூ வகையும் சரி, மற்ற காய்கறி வகையும் சரி, எங்கெல்லாம் மழை பெய்யுதோ அங்கெல்லாம் வந்து தக்காளி, ஈவன் டொமேட்டோ கூட வந்து பார்த்திங்கன்னா மழையில் வந்து சிறப்பாகலாம் வராது. அதேமாதிரி முருங்கைக்காய் மழையில் சிறப்பாக வராது. ஸோ இப்போ நார்த் இந்தியாவிலலாம் பார்த்திங்கன்னா நல்ல மழை. அதனால தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காயெல்லாம் ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா, அறுபது ரூபான்னு இருக்கும். இதெல்லாம் வந்து நான் பயிர் பண்ணுறேங்க. அதனால தான் உதாரணத்துக்கு இதெல்லாம் நான் கூடவே சேர்த்து நான் உங்களுக்கு நான் சொன்னேன். அவங்க ஆக இந்த மாதிரி உரத்தை வந்து நம்ம கலந்துக்கிட்டு இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரெண்டு பேர் வேலைக்கு கூப்பிட்ருந்தோம். அவங்க வந்தாங்க, வந்து நம்ம கொஞ்சம் உதவி பண்ணாங்க. உதவி பண்ணுற பண்ணிவிட்டு நான் உரத்தை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் அளவில் இந்த செடிக்கு வந்து உரம் வச்சோம்.
இரண்டு மூன்று கைப்பிடி அளவுக்கு, மூன்று கைப்பிடி வச்சிங்களேன் மேலேயே இருக்கும். மூன்று கைப்பிடி வச்சோம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராமுக்கு மேலே இருக்கும். நூறு நூற்றி நூற்றி ஐம்பது கிராமுக்கு அளவில் உரத்தை வந்து செடியை சுற்றி போட்டு கொஞ்சம் லேசான ஒரு மண்ணை வந்து மேலே வந்து ப தூ மூடாக்கு மாதிரி போட்டு விட்டுட்டோம். அது ஏன்னா தண்ணி எங்கெல்லாம் நமக்கு நல்லா தளராக பாயுமோ அந்தமாதிரி இடத்துல உரம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக வைக்கணும். இப்போ உதாரணம் நம்ம வந்து கொஞ்சம் செடி அணை மண் அணைச்சிருப்போம் வச்சுக்கிங்க, அந்த மோட் மேடு பகுதி மாதிரி இருக்கும். அந்த மேடு பகுதியில் நீங்கள் உரத்தை போட்டிங்கன்னா அங்கே நீர் போகாது. இப்போது டிஏபிலாம் வந்து பார்த்திங்கன்னா it will take long process to இது பண்ணுறதுக்கு, வாட்டர் சொல்யூபிள் ஆகிறதுக்கு. அந்த நீர் வந்து சீ அந்த நீர் எவ்வளோ தான் நம்ம கட்டினாலும் அவ்வளோ சீக்கிரம் வந்து டிஏபி கரையாது. ஆனால் அது வந்து ஸ்லோ ப்ராசஸ்ஸு. அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி நமக்கு வந்து பெனிஃபிட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம ஒரு மேடு பகுதியில் போட்டோம்னா தண்ணியும் போகாது, உரமும் கரையாது, நம்ம செடிக்கு அது தேவையான நியூட்ரிஷனும் கிடைக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஏன்னா இந்த மிஸ்டேக் வந்து நானும் பண்ணேன். சில உரங்கள் வந்து போடும்போது ஆளுங்களை வச்சு போடும்போது ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த மேடு பகுதியில் மேலே போட்டு விட்டாங்க. பார்த்தீங்கன்னா அந்த உரம் அப்படியே அப்படியே இருக்குது, அஞ்சு நாலஞ்சு மாதத்துக்கு அப்புறம் கூட பார்த்தா கூட. ஸோ இந்த மாதிரி கவனம் சின்ன சின்ன சின்னதாக இந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப கவனமாக எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம உரம் போடுறதுக்கான மூல காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி அறுவடை வருது பாருங்கள், இதை வந்து பன்மடங்கு இப்போ நம்ம வந்து பெருக்கணும். வித்தவுட்டு ஃபெர்டிலைசரில் இப்படி ஒரு ஃபெர்டி நமக்கு வந்து ஒரு அறுவடை வருது அப்படின்னா நம்ம உரம் போடுறதுனால இதை விட நாலு மடங்கு அஞ்சு மடங்கு கூடணும். இதுதான் கான்செப்ட். இதுதான் நம்ம வந்து உரத்தை போடுறது. இந்த மாதிரி போடும்போது நமக்கு என்னென்ன விட்டமின்ஸு, என்ன நம்ம என்ன என்ன மாதிரியான நியூட்ரிஷன் நமக்கு தேவைப்படும் அப்படின்னா இந்த சமயங்களில் நமக்கு வந்து பொட்டாஷ் வந்து கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் இது மூணு கலவையும் தேவை. அதனால தான் ஆல் சிக்ஸ்டீன் போட்டோம் நம்ம. ஆல் சிக்ஸ்டீன் வந்து நிறையா பேர் கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. ஆல் சிக்ஸ்டீன்னா சிக்ஸ்டீன் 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 இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் சொல்லுவோம். ஆல் நைன்டீன்னா பத்தொம்போது பத்தொம்போது பத்தொம்போது, ஆல் டுவெண்ட்டி அது ஷார்ட் ஃபார்மாக கூப்பிடுறாங்க. இது வந்து ஒரு உரம். அடுத்துக்கு அடுத்தது வந்து ஃபேக்டாம்பஸ் வந்து பார்த்திங்கன்னா அதில் கலவை என்ன இருக்குன்னா இருபது இருபது ஜீரோ பதிமூணு. இருபது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜனும், இருபது சதவீதம் பார்த்திங்கன்னா பாஸ்பரஸும், ஜீரோ வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஷ் கிடையாது, பதிமூணு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் இருக்குது. கூட ஃபேக்டாம்பஸில் ஒரு மிக நுணுக்கமான ஒரு கலவை என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் அம்மோனியம் பாஸ்பேட்டும் அம்மோனியம் சல்ஃபேட்டும் கலந்து நைட்ரஜன் வடிவத்தில் இருக்குது. ஆக அதனால தான் அங்கே அப்போ நீங்கள் அந்த நம்ம அந்த லாஸ்ட் டைமில் போட்ட ஃபோட்டோவில் நீங்கள் கூட பாருங்கள், நைட்ரஜன் என் போட்டு அதில் எம்ஓ டூ எம்ஓ எம்ஓபிஹெச் அப்படிலாம் போட்டிருப்பாங்க பாருங்கள். அப்படி இது ஃபேக்டாமஸ் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளே பண்ணக்கூடிய ஒரு ரோல், ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு உரம். அது கூட வந்து நம்ம என்ன பண்ணலான்னா செகண்டரி நியூட்ரிஷன் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இது கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிட்டு நைட்ரஜனுக்கு கொஞ்சம் நம்ம அளவு கொஞ்சம் தேவை தேவைப்பட்டால் யூரியா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம செடி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதாவது யூரியா வந்து ஒன்லி ஃபார் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் கண்டென்ட் மட்டும்தான் அது. அந்த நைட்ரஜன் கண்டென்ட் நமக்கு என்ன பண்ணணும்னா செடியை வந்து வளரு வளருவதற்கு உபயோகமாக இருக்கும். ஆனால் கொடி போயிடக்கூடாது. செடி வளரணுமே தவிர ஆனால் கொடி வடிவத்தில் போகக்கூடாது. கொடி வடிவத்தில் போச்சுன்னா அந்த செடியில் வந்து பூ எண்ணிக்கை கம்மியாக தான் இருக்கும். நமக்கு வந்து எப்படி செடி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வர்டிக்கல் ஆங்கிளில் வந்து நமக்கு செடி பெரிய நீளமான செடி இருந்து நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய செடிகளை வந்து பிரான்ச்சஸ் இருக்கணும். நிறைய பார்த்திங்கன்னா கிளைகள், பக்க கிளைகள் வந்து நிறைய வேணும். அப்போது செடியை வந்து அடர் வடிவத்தில் இருக்கணும். அதாவது செடி வந்து பார்த்திங்கன்னா பக்கவாட்டில் நிறைய பிரான்ச்சஸ் வந்தால் தான் ஒரு ஒரு பிரான்ச்சுக்கும் துளிர் எடுக்கும். இந்த துளிரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அரும்பு கட்டும். அந்த அரும்பு கட்டும்போது தான் நமக்கு நல்ல லாபம், நல்ல அறுவடை கிடைக்கும். நேராக கொடி மாதிரி வளர்த்துட்டு நமக்கு ஒரு உபயோகமும் கிடையாது. உதாரணம் சொல்லுவாங்க, பலா மரம்லாம் ஒரு இருபத்தஞ்சு அடியில் முப்பது அடியில் வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிட்டாலே நம்ம பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேர்லேயும் தண்டில் தான் காய்க்கும். அது மரம் மாதிரி நம்ம மேலே வளர்த்து விட்டோம்னா ஒன்றுத்துக்கு உபயோகம் படாது. அது வந்து டிம்பர் ட்ரீ தான் போகணுவாங்க. இதே மாதிரி தான் மல்லியை பொறுத்த வரைக்கும். அதனால் இப்போ நம்ம வந்து இந்த செடி இப்போ வளர்த்துருக்கோம் பாருங்கள். இந்த அடுத்து வர பொங்கலில் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர பொங்கலில் முடிஞ்சதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஜனவரி இறுதி வாக்கில் இப்போ நம்ம எல்லாம் என்ன பண்ணோம், நாலு அஞ்சு அதாவது தரையிலிருந்து அதிகபட்சம் ஒரு ஒன்றரை அடி, அதிகபட்சம் ஒன்றரை அடி இந்த வாக்கில் நம்ம வந்து செடியை வந்து கட் பண்ணி விட்டுருவோம். கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம துளிர் எடுத்து வர வைக்கிறதுக்குள்ளே அடுத்த வருஷம் மார்ச்சில் நமக்கு ஒரு அறுவடை வரும். இதெல்லாம் வந்து ஹார்வெஸ்டிங் ப்ரூனிங் பண்ணும்போது நம்ம மறுபடியும் வீடியோ போடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இலையெல்லாம் வந்து நாங்கள் வந்து உருவி விட்ருந்தோம். ஏன்னா அந்த கே பிரான்ச்சஸ் வந்து நிறையா வரணும் அப்படின்றதுக்காக ஆளுங்களை வச்சு களை எடுக்கும்போது கொஞ்சம் செடியில் இருக்கிற இலையெல்லாம் லைட்டாக அப்படியே பறித்து கீழே போட சொல்லியிருந்தேன். அதனால் வந்து பாருங்கள், குப்புன்னு அப்படியே ஒரு மாதிரியா இப்போ இதெல்லாம் புது துளிர் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ பூவெல்லாம் நீங்கள் பாருங்கன்னா இப்படி இருக்குது. நமக்கு இன்றைக்கி அறுவடை பண்ணுறது முடிய மாட்டேங்குது. அது வந்து நமக்கு முறையாக அறுவடை பண்ணி கொண்டு போயிட்டு மார்க்கெட்டுக்கு போடணும். நாளைக்கு அறுவடை பண்ணி பண்ணிவிடுவாங்க. பன்னீர் வந்து ஒரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கூட நம்ம தாங்கிடும் செடி செடியிலேயே அவ்வளோ சீக்கிரமாக வாடாது. அதனால் நமக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ரெண்டு கிலோ டெய்லி தினமும் ரெண்டு கிலோ கிடைச்சா கூட நமக்கு நல்ல லாபங்க. சம்டைம் நூறுரூபா நூற்றம்பது ரூபா கிலோ போயிடுது. இரநூறுபா முந்நூறுரூபா நம்ம கணக்கு வச்சா கூட நமக்கு வந்து அதுவே நல்ல லாபம் இருக்குது. வணக்கம், நன்றி, வாழ்க வளமுடன்.